வந்தே மாதரம். எனது தந்தை ராஜீவ் காந்தி உயிர் தியாகத்தை தான் அவரது தாயாரிடமிருந்து வாரிசு உரிமையாக பெற்றாரே தவிர சொத்துக்களை அல்ல. இந்திரா காந்தி போன்ற பெண்ணை பற்றி மோடி முட்டாள்தனமாக பேசும்போது வம்ச அரசியலை மட்டுமே பார்க்கிறார். எங்களது குடும்பம் செய்த தியாகத்தை மோடி புரிந்து கொள்ள மாட்டார். மத்திய பிரதேசத்தில் பிரியங்கா காந்தி பேச்சு. இந்திரா காந்தி செத்த உடனே யாரும்மா பிரைம் மினிஸ்டர் ஆனது? விமானம் ஓட்டிக்கிட்டு இருந்தார் உங்கள் அப்பா ராஜீவ் காந்தி. ஜாலியாக விமானம் ஓட்டிக்கிட்டு இருந்தார். அந்த விமானம் ஓட்டிக்கிட்டு இருந்தவர் தான் அப்புறம் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார். பிரைம் மினிஸ்டர் ஆகி தான் போபால்ஸ் பண்ணார், அது பண்ணார், இது பண்ணார். ஒரு நாள் அவங்க அப்பா போன பிள்ளைனை டைவடிக்க பார்த்தது, தலை குப்புற போய் டைவடிக்க பார்த்தது. நல்ல வேளை கிளம்புறதுக்கு முன்னாடி பிளேன் நின்று போச்சு. அந்த பிளேனை யாரோ ரிப்பேர் பண்ணி கொல்ல பார்த்துருக்காங்க உங்கள் அப்பனை. ஆனால் அவங்க அப்பா அந்த கேஸை விசாரிக்கலை. அப்புறமா மகா பெரியவர், காஞ்சி மகா பெரியவர் வந்து அவங்க அப்பான்ட்ட சொல்கிறாரு, வேண்டாம் நீ தமிழ்நாட்டுக்கு வராத நீ அப்படின்னு சொல்கிறாரு. ஃபேக்ஸ் அனுப்புகிறாரு. டிஎன் சேஷனும் நேரில் போய் சொல்கிறாரு, வேண்டாம் தமிழ்நாட்டுக்கு வராது அப்படின்னு. நான் ஏற்கனவே செத்துட்டேங்க, இன்னொரு தடவை சாவறதை பற்றி எனக்கு கவலை இல்லைங்க. என்ன சொன்னார்? நான் ஏற்கனவே செத்துட்டேங்க, இன்னொரு தடவை சாவறதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு. அதனால் எங்கள் அப்பா வந்து சும்மா சாவலாமா, வாரிசாகிட்டு தான் செத்தார். வாரிசாகி பிரதமராகி போபால் ஊழல் பண்ணி அப்புறம் அதை பண்ணி இதை பண்ணி எல்லாம் பண்ணி போய் சேர்ந்தார். துண்டு துண்டா துண்டு துண்டா. வேறு என் தந்தையின் உடல் துண்டு துண்டாக வீடு வந்து சேர்ந்தபோது எனக்கு 19 வயது. நீ தானே வந்து, நீங்கள் தான் வந்தீங்க, உங்கள் அம்மா கூட தான் வந்து பாடியை தூக்கிட்டு போனீங்க. இந்த நாட்டு மக்கள் மீது எனக்கு அப்போது கோபமாக இருந்தது. என் தந்தையை உங்களிடம் அனுப்பினேன், அவரை பார்த்து கொள்ள வேண்டியது உங்கள் கடமை என்பது என் கோபமாக இருந்தது. ஆனால் நாளாக நாளாகத்தான் யார் மீது நாம் அதிக அன்பு வைத்திருக்கிறோமோ அவர்கள் மீது நமக்கு கோபம் வரும் என்பது புரிந்தது. இந்த நாட்டு மக்கள் மீது நான் அவ்வளவு அன்பு வைத்திருக்கிறேன். புரியுங்க. உங்கள் அம்மா $20 மில்லியன் வச்சுருக்காங்களா சுவிஸ் பேங்க்கில், $20 மில்லியன் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கில் உங்கள் அம்மா $20 மில்லியன் வச்சுருக்கா எழுதியிருக்காரு. அந்த டாலரெல்லாம் பிரித்து ஏழை மக்களுக்கு கொடுங்கம்மா, அப்படியே ஏழை மக்களுக்கெல்லாம் கொடுங்க. உங்கள் வீட்டாண்ட இருக்கவங்களுக்கெல்லாம் பிரித்து பிரித்து கொடுங்க. மக்களை அவ்வளோ நேசிக்கிறீங்களே நீங்கள். உங்கள் குடும்பம் மாதிரி மக்களை நேசிக்கிற குடும்பம் உலகத்திலே கிடையாது ராசாமி. ஜெய்ஹிந்த்.